திருக்கோயிலூர்.
திருக்கோவில்ல இருந்து வரீங்க. எத்தனை நாள்மா உங்களுக்கு இந்த நடைப்பயணம்?
இங்கே 4 நாள் ஆகுது.
4 நாள். இன்னும் நீங்க போய் சேர்றதுக்கு இன்னும் 2 நாள் ஆகுங்களா?
2 நாள் ஆகும்.
வேட்டவலம் திருவண்ணாமலை பக்கம்.
திருவண்ணாமலைல இருந்து அங்க இருந்து நடந்தே வரீங்களா?
திருவண்ணாமலை
ஆமா இல்லைங்களா உங்களுக்கு?
எந்த சிரமம் யாருக்கும் கிடையாதுங்க.
இது எத்தனாவது வருஷம் வரீங்க?
இது 18வது வருஷம் வரேங்க. வருஷம் தாங்க வரோம்.
அவங்களோட அதிசயங்கள் எதுவும் உங்க வாழ்க்கையில நடந்திருக்குங்களா?
நடந்துருக்குங்க, அதால் தாங்க வரேன்.
சரிங்க. என்ன நடந்திருக்குங்க?
என்னை பாம்பு கடிச்சிருச்சுங்க. எனக்கு 4 பசங்க, 2 பொண்ணு 2 பையன்.
சரிங்க சரிங்க. சரிங்க.
எல்லாமே சின்ன பசங்க இருக்கும்போது பாம்பு கடிச்சிருச்சு.
சரிங்க.
அதனால எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எல்லாம் கோயிலுக்கு வர்றாங்க, என்னை பாம்பு கடிச்சு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க.
சரிங்க.
அந்த நேரம் எல்லாமே என்ன பண்ணாங்க, கோயிலுக்கு வந்த பக்தருங்களை எல்லாமே எங்க வேட்டாளத்து ஜனம் எல்லாமே எனக்காக வேண்டிக்கினாங்க.
ஆ சரிங்க சரிங்க.
அந்த அம்மா ஐயோ அவன் பொழைக்கணுமே, நல்ல பையனாச்சு, 4 பசங்க இருக்குதுன்ட்டு எல்லாம் வேண்டாங்க, எல்லாம் அழுதாங்க.
சரிங்க.
அந்த அம்மா அருளால் தாங்க நான் பொழைச்சு இன்னைக்கு நடந்து வரேங்க அந்த அம்மாட்ட.
வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் மகாலட்சுமி சார். நான் ஆம்பூர்லேருந்து வரேங்க.
எத்தனை
ராணிப்பேட்டை குரூப்பில் சேர்ந்து வரேங்க.
வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு 9 வருஷமாக வரேங்க.
நீங்கள் இந்த 9 வருஷமாக வந்திருக்கீங்க. அந்த மாதாமாவோட சக்தியை பற்றியும் அவங்களோட பெருமையை பற்றியும் கொஞ்சம் மற்ற நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தவ சார். நான் என் பேர் மகாலட்சுமி.
ம்.
எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுங்க.
சரி.
அப்போ வந்து இவருக்கு அந்த முதுகு எலும்பு உடஞ்சி போயிடுச்சு.
ம்.
அந்த நேரத்தில் அவர் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகும்பொழுது சிஎம்சிக்கே தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து முதுகெலும்பு உடஞ்சிருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்.
ஆனாலும் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. மாத வேளாங்கண்ணிக்கு நான் வந்ததில்லை. ஏதோ ஒரு இதுவில் வேண்டிட்டேங்க, இந்த மாதிரி நான் நடந்தே வரேன், என் கணவர் எப்படியாவது இந்த ஆப்ரேஷன் நடக்காமல் காப்பாற்றணும் அப்படின்ட்டு.
சரி
அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வேண்டிட்ட பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு 3 மாதம் அவர் அந்த கட்டெல்லாம் போட்டுட்டு இருந்தார்.
சரி.
3 மாதத்துக்குள்ளே இவர் அந்த ஆப்ரேஷன்றது நடக்காமல் இவர் எப்படி நார்மலாக இருந்தாரோ அப்படி குணமாக்கி கொடுத்துட்டுனா நான் பாத யாத்திரையாக வரேன், குரூப்பில் நான் பாத யாத்திரையாக வரேன் அப்படின்னு சொல்லி
ம்.
வேண்டிக்கினாங்க.
ம்.
அப்போ வந்து 3 மாதம் கழிச்சு திரும்ப நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க.
ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இவருக்கு ஆப்ரேஷன் எதுவும் தேவையில்லைம்மா, அந்த எலும்பு தானாகவே கூடிடுச்சு, அதனால் நீ நார்மலாக இருக்கிறாரு, இவரை கூட்டின்னு போகலாம் அப்படின்னாங்க.
கூலி.
அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்ட பிறகு இங்கே யார் பாத யாத்திரையாக போகிறாங்க என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாதுங்க. நான் ஒரு டைலர் கிளாஸ் மாதிரி எடுத்து நடத்தி நிற்கும் போது அந்த ராணிப்பேட்டை குரூப்பில் வந்து ஒரு பொண்ணு என்கிட்ட கிளாஸ்க்கு வந்துருந்துச்சுங்க. அப்போ அந்த பொண்ணு சொன்னது, அக்கா எங்கள் குரூப்பு ராணிப்பேட்டையிலேருந்து நடப்பாதையாக வருஷம் வருஷம் போகிறாங்க அப்படின்ட்டு. அப்போ தான் அந்த காரையில் சசி சார் என்றவர் தெரியும். அப்போ அவர்கிட்ட வந்து கேட்டு சசி, கிங்கு இப்படி 2 பேர் இருந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட கேட்கும் பொழுது டேனின்னு ஒருத்தர் கூட 3 பேராக இருந்து அந்த குரூப்பை நடத்தின்னு வந்தாங்க. அவர்கிட்ட இந்த மாதிரி நான் பாத யாத்திரையாக வரணுங்கன்னு, நீங்கள் தாராளமாக வாங்க, உங்கள் எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரின்ட்டு நாங்கள் அந்த குரூப்பில் கலந்து அந்த 10 நாள் நடப்பயணத்தை கடந்து வந்தோங்க. வந்த மொதல் வருஷம் வந்து என்னால் நடக்க முடியல. நடக்க முடியாமல் நடந்து வந்து அந்த கொடியை பார்க்கணுன்னு நினச்சி முயற்சி பண்ணாலும் என்னால் எழுந்து நின்று அந்த கொடியை பார்க்க முடியல. அப்போ தான் வந்து என்ன செய்யறது, இவ்வளோ தூரம் நம்ம நடந்து வந்தோம், இந்த கொடியை பார்க்க முடியலையேன்னு சொல்லி உட்காந்து அழுதுனே கீழே உட்காந்து பண்ணிக்கும் போது ஒரு சுரூபம் கீழே இருந்து அப்படியே என் கைக்கு வந்துச்சுங்க.
சரிம்மா, சரி
அந்த சுரூபம் இப்போ என் வீட்டில் தான் இருக்குது.
சரி,
அதை நான் எடுத்துன்னு போயிட்டு அன்னையிலேருந்து நடக்க ஆரம்பித்து இன்னும் இது வரைக்கும் 9 வருஷமாக நடந்து வந்துன்னு இருக்கிறேங்க.
நல்லது நல்லது.
போன வருஷம் என்ன ஆகி போச்சு, வர முடியல போன வருஷம். அப்போ இன்ஜெக்ஷன் போட்டு செப்டிக் ஆகிட்டு இருந்துச்சு எனக்கு. நல்லா ஒரு கையளவு ஆழம் உள்ள இதுவாகிட்டு இருந்துச்சு. அப்போ அதை டாக்டர்கிட்ட போனால் அது எல்லாம் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. ஒரு வாரம் இருக்குது திரும்ப பாத யாத்திரைக்கு. அப்போ வர நேரத்தில் இந்த மாதிரி தையல் போட்டால் தாம்மா குணமாகும் நாங்கள். இது தையல் போட்டு குணப்படுத்துறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும் நாங்கள். அப்போ மாதா கிட்ட வேண்டிக்கினேன், நான் வருஷம் வருஷம் பாத யாத்திரையாக வரவோ இந்த மாதிரி எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலையில் நான் என்ன செய்யறதுன்னு தெரியலம்மா, இது குணமாயிட்டா உன் நதிக்கு வரேன் அப்படின்னு வேண்டினேன். அது அந்த கை நீளத்துக்கு இவ்வளோ நீளத்துக்கு அந்த ஓப்பன் இன்னமும் இங்கே இருக்குது. அது தானாகவே கூடி போயிடுச்சுங்க.